சமூகத்தில் ஏற்படக்கூடிய ஏற்றத்தாழ்வுகளுக்கு இந்த சதுர்வர்ணம் தான் காரணம் அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
இன்றைக்கி அந்த சாதுர் வர்ண ஏற்பாடு இன்றைக்கு செயல்முறையில் இல்லை, நடைமுறையில் இல்லாத ஒரு விஷயத்தை அது பெருசாக பேசக்கூடாது. இல்லை இல்லை நாங்கள் சாதுர் வர்ணத்தை கடைபிடிச்சே ஆவோன்னு யாருமே இன்றைக்கி வந்து அதற்காக துடிப்போட துடிச்சுக்கிட்டு இருக்கலை. இன்றைக்கி சமுதாய சூழ்நிலைகள் மாறி இருக்குது, வாழ்க்கை சூழ்நிலைகள் மாறி இருக்குது, காலநிலைகள் மாறி இருக்குது, அதற்கேற்ப சமுதாயம் மாறிக்கொண்டு இருக்கிறது. அதுதான் சாதுர் வர்ணம்ங்கிறது. 4 வர்ணங்களை பற்றி கிருஷ்ணர் சொன்னது அதுதான், குணக்கர்ம விபாஷகா. அதற்கேற்ப 4 வர்ணங்களாக சமுதாயத்தை பிரித்து வச்சிருக்கிறோம். மனிதர்களை ஒருத்தர் ஒருத்தர் அடிமைப்படுத்துவதற்காக உருவாக்கப்பட்டதல்ல சாதுர்வர்ணம். சதுர்வர்ணம் 4 வர்ணங்களும் சமுதாய நலனுக்காக, சமுதாய இயக்கத்திற்காக நான்காக பிரித்தது. மற்றதெல்லாம் அதற்குள்ளே வரும். ஆனால் நான்கும் சமமானது தான் அப்படின்னு புரிந்து கொள்ளணும்.
மற்ற மதங்களில் ஒரு இறைவன் ஒரு நூல் அப்படின்றத கடைப்பிடிச்சிட்டு இருக்காங்க. ஹிந்து மதத்தில் பல்வேறு கடவுளர்கள் இருக்கிறனால தான் மக்கள் அங்கங்கே பிரிஞ்சிருக்காங்களா?
அதாவது மற்ற மதங்களெல்லாம் ஒரு மறை, ஒரு இறை, ஒரு முறை. அதாவது ஒரே ஒரு மறைநூல், அதைத்தான் ஏற்றுக்கொள்ளணும். ஒரே ஒரு இறைவன், அதைத்தான் ஏற்றுக்கொள்ளணும். ஒரே ஒரு முறையில் தான் வழிபாடு செய்யணும், அதுதான். அது இல்லைன்னு சொன்னால் அது ஆன்மீக, அவங்களுடைய ஆன்மீகத்துக்கு வராது. ஆனால் சனாதன ஹிந்து தர்மத்தை பொறுத்த வரைக்கும் சுதந்திரமானது. யாரையும் இப்படித்தான் வழிபாடு செய்யணும்னு கட்டுப்படுத்துறதில்லை, கட்டாயப்படுத்துறதில்லை. நீ இதை கும்பிட்டா தான் உனக்கு வந்து எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு வந்து வலியுறுத்துறதில்லை. நமக்கு சுதந்திரம் இருக்குது, ஆன்மீக வழிபாடு இருக்குது. சுவாமி விவேகானந்தர் சொல்கிறார், உலகத்தில் எத்தனை மனிதர்கள் இருக்கிறார்களோ அத்தனை மதங்கள் இருக்குன்னு சுவாமி விவேகானந்தர் சொல்கிறார். நமக்கு எத்தனை பேர் இருக்காங்களோ அவங்களுக்கு எது மாதிரி இறைவனை பார்க்கணும் அப்படிங்கிறது தோணுதோ அப்படி இறைவனை பார்க்கலாம். ஒரே இறைவன் தான். ஒரே இறைவனை அவர்கள் அவர்கள் தகுந்த மாதிரி பார்க்கிறார்கள், அவர் அவருக்கு தகுந்த மாதிரி உருவகப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். சனாதன ஹிந்து தர்மத்தில் சத்தியம் ஏக ஒன்று தான், ஒரே சத்தியம்தான். அதை வந்து ஏகம் சத் விப்ரா பகுதாவதந்தின்னு ஒரு சொல்லுவாங்க. ஒரே சத்தியத்தை பல்வேறு அறிஞர்கள் பல்வேறு விதமான அவர்களுடைய அனுபவத்தில் அவர்கள் கண்டறிந்த விஷயத்தில் அவங்க பார்க்குறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி பார்க்குறாங்க. ஒருத்தர் பிரம்மாவாக பார்க்குறாரு, ஒருத்தர் பிரம்மம் தான் எல்லாத்துக்கும் ஆதாரங்கிறாரு, ஒருத்தர் விஷ்ணுன்னு சொல்கிறாங்க, ஒருத்தர் சிவன் சொல்கிறாங்க, ஒருத்தர் அகால் அப்படின்னு சொல்கிறாங்க, ஒரு அருகன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி அல்லான்னு சொல்கிறாங்க, கர்த்தர்னு சொல்கிறாங்க. எல்லாரும் சொன்னாலும் கூட அந்த இறைவன் ஒரே இறைவன் தான். ஏகம் சத் விப்ரா பகுதா வதந்திங்கிறத சனாதன ஹிந்து தர்மத்தினுடைய இது. அதாவது வந்து நீங்கள் சனாதன ஹிந்து தர்மம்னா முன்னாடி வந்து ஆதிசங்கரர் காலத்துக்கு முன்னாடி 75க்கு மேற்பட்ட வழிபாட்டு முறைகள் இருந்தது. வெறும் வழிபாட்டு முறைகள் கிடையாது, 75க்கு முறைப்பட்ட வழிபாட்டு முறைகள், கபாலிகர்கள், காளாமுகர்கள், இப்படி எண்ணற்ற வழிபாட்டு முறைகள் இருந்தது. அது வந்து ஆச்சார அனுஷ்டானங்களுக்கு விரோதமாக இருந்தது, வேத சாஸ்திரத்துக்கு விரோதமான வழிபாட்டெல்லாம் இருந்தது. அதையெல்லாம் வந்து தவறு அப்படின்னு சொல்லிட்டு ஆதிசங்கரர் அதையெல்லாம் ஒருங்கிணைத்து 6 சமயங்களாக, 6 சம்பிரதாயங்களாக அவர் வந்து பிரித்து தொகுத்து பிரித்து வகுத்து கொடுத்திருக்கிறார்.
அதுதான் இன்றைக்கி இருக்க சனாதன இந்து தர்மத்தில் இருக்கக்கூடிய பிரதானம். அதற்குள் பல்வேறு விதமான உருவங்கள் வைத்து வழிபடுறோம். பகவான் கிருஷ்ணரே கீதையில் என்ன சொல்கிறார்? நீ எந்த பெயரால் எந்த உருவத்தில் என்னை நினைத்து வழிபாடு செய்கிறாலோ அந்த பெயர்லேயே அந்த உருவத்திலேயே உனக்கு நான் அனுகிரகம் செய்வேன் அப்படின்னு பகவான் கிருஷ்ணரே பகவத்கீதையில் சொல்கிறார். அப்போ நம்மளுடைய மதங்கள் எல்லாம் இறைவன் ஒன்று தான். அதை நம்ம எதை சொல்கிறோம்? இப்போ சண்மதத்தில் இருக்கக்கூடிய 6 மதங்கள். முதல்ல கௌமாரம். கௌமாரம்னா விநாயக பெருமானை கும்பிடுறது, கணபதியை முதல் முதல் முழு முதற் கடவுளாக கொண்டு வழிபாடு செய்வது. அம்மா ஔவையார் வந்து கணபதியை முழு முதற் கடவுளாக கொண்டு ஔவையார் வழிபட்டாங்க. அதனால தான் விநாயகர் அவெல்லாம் எழுதுனாங்க. எங்கனாலும் அவர் விநாயகரை தான் முதல்ல கும்பிடுவாங்க. விநாயகரை தான் குருவாக ஏற்றுக்கொண்டவர்கள் ஔவையார். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வழிபாடுகள் எந்த வழிபாடு துவங்கினாலும் எந்த பூஜைகள் துவங்கினாலும் ஹோமங்கள் நடந்தாலும் முதல் வழிபாடு விநாயகருக்கு தான். கணபதியினுடைய அனுகை பெறாமல் அனுமதி பெறாமல் எந்த பூஜையும் நடக்கிறதில்லை. ஆக கணபதி வழிபாடுங்கிறது நம்ம நாட்டில் எல்லாரும் இணைந்து எல்லா பூஜைகளிலும் கணபதியை கும்பிடுறோம். சாதாரண ஒரு ஏதாவது எழுத போனாலும் கூட பிள்ளையார் சொல்லி போட்டதுக்கப்புறம் தான் நம்ம எழுத போகிறோம். ஆக கணபதிங்கிறது எல்லாரும் கும்பிடக்கூடிய வகையில் இருக்குது. அதோடு சௌரம் என்கின்ற சூரியனை முழுமுதற் கடவுளாக கொண்டக்கூடிய சூரிய வழிபாடு. சூரியனுங்கிறது அதே போல் நாடு முழுக்கவே சூரியனை வளவிடக்கூடிய பழக்கம் நம்மக்கிட்ட உண்டு. இப்போ பொங்கல் கொண்டாடணும், சங்கராந்தின்னு சொல்கிறோம். சங்கராந்திங்கிறது சூரியனை மையமாக கொண்டு நாடு முழுக்க இருக்கக்கூடிய அனைத்து இந்துக்களும் சூரியனை நன்றியோடு நினைத்து பார்க்கக்கூடிய நாள் மகர சங்கராந்தி. இந்த சூரியன் தான் முழுமுதற் கடவுள் அப்படின்னு சொல்லி நம்ம கும்பிடுறோம். உதாரணமாக சொல்லப்போனால் மந்திரங்களில் உயர்ந்த மந்திரம் உயர்ந்தது, அதே நேரத்தில் ரொம்ப எளிமையான மந்திரம் என்று விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் பார்வதி தேவியாருக்கு பரமசிவன் சொல்வதாக ஒரு ஸ்லோகம் வருது. அதில் வந்து ராம மந்திரம் தான் உயர்ந்தது. ராம மந்திரம் சொன்னால் போதுன்னு பரமேஸ்வரனே பார்வதி தேவிக்கு சொல்கிறதாக அதில் ஸ்லோகம் வரும். ஆக ராம மந்திரங்கிறது அவ்வளோ உயர்ந்த மந்திரம், ராமநாமங்கிறது அவ்வளோ உயர்ந்தது. ஆனால் அந்த ராமனே ராவணனை வதம் செய்ய போகின்ற அதுக்கு தயாரிப்புகள் இருக்கும் பொழுது அந்த இடத்துல அகத்திய மாமுனிவர் வர்றார். அகத்தியர் வந்து ராவணன் என்பவன் மிகப்பெரிய தவ யோகி, அவன் தவம் செய்து பல்வேறு விதமான சக்திகளை கொண்டிருக்கிறான். அப்போ அந்த ராவணனை நீ வெற்றில வெல்ல வேண்டும் என்று சொன்னால் நீ சூரியனை வழிபட வேண்டும். அதனால் ஆதித்ய ஹிருதயம் என்கின்ற பெரிய ஸ்லோகத்தை மந்திரத்தை ராமபிரானுக்கு அருளி செய்கிறார், உபதேசம் செய்கிறார். அந்த ஆதித்ய ஹிருதயத்தை ராமன் வந்து தொடர்ந்து அதை பாராயணம் செய்து அதன் மூலம் ஆற்றல் பெற்றுத்தான் ராவணவதம் செய்கிறார். சூரியனை ஏன்னு சொன்னால் சூரியன் வந்து சூரிய குலத்தைச் சேர்ந்தவன் ராமன், ஸ்ரீராமன் சூரிய குலத்தைச் சேர்ந்தவன். ஆகவே சூரியனை வழிபட்டுத்தான் ராமரே ராவண வதம் செய்ய போகிறார். ஆனால் அந்த உயர்ந்த ராமன், ராம மந்திரத்துக்கு உரிய ராமன் ராவண வதம் முடிஞ்சு ராமேஸ்வரம் வந்த உடனே சிவபெருமானை முன்னிறுத்தி வழிபாடு செய்கிறார். ராமநாத சுவாமி கோவிலை பார்க்குறோம், சிவலிங்கம் பிரதிஷ்டை பண்ணி அதற்கு பூஜை பண்ணுறார். தன்னுடைய அந்த பிரம்மகத்தி தோஷம் போகணும், பிராமணனான ராவணனை வதம் செய்ததுனால, கும்பகர்ணனை வதம் செய்ததுனால அவருக்கு பிரம்மகத்தி தோஷம் வருது, பிராமணனை கொன்று விட்டோம் என்று. அது போக வேண்டும், வீரகத்தி தோஷம் போக வேண்டும் என்பதற்காக சிவலிங்க பூஜை செய்கிறார் ராமன். ஆக சைவத்தையும் இங்கே வித்தியாசமாக பார்க்கல, வைணவத்தையும் வித்தியாசமாக பார்க்கல. இது இன்னொன்று இருக்கக்கூடியது கௌமாரம்.
கௌமாரங்கிறது முருகக் கடவுளை முழுமுதற் கடவுளாக வைத்திருப்பது. சிவபெருமானை முழுமுதற் கடவுளாக வைத்திருந்தால் சைவம், பெருமாளை விஷ்ணுவை முழுமுதற் கடவுளாக வைத்திருந்தால் வைணவம், குமரக்கடவுள் முருகனை முழுமுதற் கடவுளாக கொண்டு வருவது குமரன். அவர் குமரனுக்கு தேவசேனாதிபதி என்று ஒரு பெயர் உண்டு. ஏனென்று சொன்னால் சூரபத்மனை
கௌமாரம்
கௌமாரம்,
தான் தெரிஞ்சு.
கௌமாரம்ங்கிறது ஒரு சம்பிரதாயம். அந்த கௌமாரம் என்பது முருகனை முழுமுதற் கடவுளாக கொண்டு வழிபாடு செய்வது. ஏனென்று சொன்னால் சூரபத்மனை அழிப்பதற்காக சேனாதிபதியாக சென்று தேவர்களுடைய சேனாதிபதியாக சென்று அங்கே சூரபத்மனை வதம் செய்தார். பகவத்கீதை பகவான் கிருஷ்ணர் சொல்கிறாரு, மாதங்களில் நான் மார்கழி, மரங்களில் நான் அரச மரம், இப்படி ஒவ்வொன்றா உயர்ந்ததெல்லாம் தான் எதிலெல்லாம் நான் இருக்கிறேன் என்று சொல்கின்ற பொழுது சேனாதிபதிகளில் நான் தேவசேனாதிபதியாக இருக்கிறேன் என்று பகவான் கிருஷ்ணர் சொல்கிறார். அப்படின்னு என்ன? முருகனாக இருப்பதும் அதே கடவுள் தான், கிருஷ்ணனாக வந்திருப்பதும் அதே கடவுள் தான், முருகனாக இருப்பதும் அதே கடவுள் தான். ஆக தேவசேனாதிபதியாக நான் இருக்கிறேன் என்று பகவான் கிருஷ்ணர் சொன்னால் அங்கே கௌமாரமும் உள்ளே நுழையுது. தமிழகத்தில் கௌமார வழிபாடு, முருகக் கடவுள் வழிபாடு மிக அதிகமாக இருக்குது. அந்த முருகக் கடவுள் போய் சூரபத்மனை வதம் செய்யணும்னா போய் சும்மா வழிபாடு பண்ணல, போய் பண்ணல. அந்த சூரபத்மனை வதம் செய்யக்கூடிய வேலை கொடுத்தது யார் என்றால் பராசக்தி, அவருடைய அன்னையார். சக்தியிடத்தில் வேல் வாங்கித்தான் அங்கே வினை முடிக்கிறார். சிக்கலிலே வேல் வாங்கி செந்தூரிலே வேல் முடிக்கிறார் என்று சொன்னால் அங்கே சாக்த வழிபாடும் வருகிறது. ஆக நம்மளுடைய சனாதன ஹிந்து தர்ம வழிபாட்டிலே சொல்லக்கூடிய காணபத்தியம், சௌரம், கௌமாரம், சைவம், வைணவம், சாக்தம் எல்லாமே அவரவருடைய விருப்பத்திற்கேற்ப, அவர்களுடைய தேவைக்கேற்ப, ஒருவருக்கு என்ன தேவையோ அதற்கேற்ப இறைவனுடைய உருவம், தெய்வத்தினுடைய உருவம், அதற்கேற்ற மந்திரங்கள், அதற்கான பூஜைகளை எல்லாம் செய்து அவர்களுக்கு தேவையானதை நாம் பெற்றுக்கொள்கிறார்கள். கல்வி வேண்டும், கல்வி ஞானம் வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் நல்லா சரஸ்வதியையோ அல்லது ஹயக்ரீவரையோ வணங்குகிறார்கள். பொருளாதாரத்தில் வளமை வேண்டும் என்று சொன்னால் மகாலட்சுமியை வணங்குகிறார்கள். வீரம் வேண்டும், வெற்றி வேறும், சக்தி வேண்டும் என்று சொன்னால் பராசக்தியையும் ஆஞ்சநேயரையும் வழிபடுகிறார்கள். இப்படி அவர்களுக்கு என்ன தேவையோ அதை வழிபட வேண்டும். ஞானம் வேண்டும் என்று சொன்னால் விநாயக பெருமானையும் முருகனையும் வணங்குகிறார்கள். ஏன்னா ஞானத்தினுடைய சின்னமாக இருப்பது அவர்கள். ஆக ஞானம் வேண்டுமா, கல்வி வேண்டுமா, செல்வம் வேண்டுமா, வித்தை வேண்டுமா, வெற்றி வேண்டுமா, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான இறைவர் அதே தெய்வத்தை அந்த ரூபத்தில், அந்த மந்திரங்களோட, அந்த எந்திரங்களோட, அந்த உருவத்தில் வைத்து வழிபடுவதான சனாதன தர்மமே ஒழிய இதில் எந்த விதமான வேறுபாடும் கிடையாது. ஒரு விளையாட்டை ஒரு நண்பர் கேட்கும்போது அவர் கொஞ்சம் கிண்டலாக பேசினதுனால் நானும் கிண்டலாக பதில் சொன்னேன். உதாரணமாக இஸ்லாமியர்களும் பக்ரீத் வந்தாச்சுன்னா மிருகங்களை பலி கொடுக்குறாங்க. மிருகங்களை பலி கொடுத்தோன்னா அந்த மாமிசத்தை என்ன பண்ணுறாங்க, அவர்களுடைய இதில் அவங்களுடைய பழக்கப்படி என்ன பண்ணால் ஒரே ஒரு பிரியாணி செய்து சாப்பிட்றாங்க. அதுக்கு ஏதாவது சின்ன சின்னதாக இது குழம்பு மாதிரி ஏதாவது வச்சுக்குவாங்க. ஆனால் ஒரே பிரியாணி தான் இஸ்லாமியர்களை பொறுத்த வரைக்கும். ஆனால் நம்மளும் நம்மளுடைய காவல் தெய்வங்களுக்கோ குலதெய்வங்களுக்கோ போய் கெடா வெட்டுறோம், கருப்பராயர் கோயிலில் கெடா வெட்டுறோன்னு வைங்க. அந்த கெடா கறியை மாமிசத்தை நம்ம என்ன பண்ணுறோம்? ஒரு செட்டிநாட்டில் இருக்கக்கூடிய நல்ல ஒரு சமையல்காரரை கூப்பிட்டு அந்த கெடா கறியை கொடுத்தீங்கன்னா ஒரே கெடா கறியை வந்து 10 விதமான சமய பதார்த்தங்களை பண்ணிடுவார். அது ஒரே ஆட்டுக்கடாயிலிருந்து வரக்கூடிய மாமிசத்தை 10 விதமான பதார்த்தங்களாக பண்ணுவார். நமக்கு என்ன வேணுமோ அது மாதிரி நம்ம எடுத்துக்கொள்ள முடியும். அதே தான் மற்றவர்களுக்கெல்லாம் ஒன்று தான், நமக்கு பல்வேறு விதமான விஷயங்கள் இருக்குது. நம்மளுடைய விருப்பம், நம்மளுடைய தேவை, நம்மளுடைய ஆசை, நம்மளுடைய ருச்சி, அதற்கு ஏற்ற வழிபாட்டு முறை, அதற்கேற்ற கடவுள் உருவம், கடவுள் திருவுருவம், அதற்கேற்ற விதமான மந்திர பூஜைகள், பூஜை முறைகள், அதையெல்லாம் வைத்து கொண்டு நம்ம வழிபாடு செய்யலாம். அது அவர்களுடைய விருப்பம். இந்து தர்மத்தில் எதைக்கு கட்டுப்படுத்துவதில்லை. இதை கும்பிட்டால் மட்டும்தான் உனக்கு மோட்சம் கிடைக்கும், இதை கும்பிடலைன்னா, இந்த நான் சொல்லக்கூடிய நடைமுறை ஏற்றுக்கொள்ளலைன்னா நீ பாவி அப்படின்னு சொல்வது சனாதன இந்து தர்மம் அல்ல. இந்து தர்மத்தில் வழிபாட்டு உரிமை உண்டு. கடவுள் நம்பிக்கையே இல்லை என்று சொன்னாலும் அவர்கள் இந்துவாக இருக்கலாம். தர்மத்தின் வழி நடக்க வேண்டும், சத்தியத்தை கடைபிடிக்க வேண்டும். நம்மளுடைய வேத சாஸ்திரங்கள் சொல்வது ஒரே ஒரு விஷயம்தான். வேத வாக்கியம் என்ன சொன்னால் சத்தியம் வத தர்மச்சர, சத்தியத்தை கடைபிடி, தர்மத்தின் வழி நடக்க வேண்டும். நம்மளுடைய பெரியவர்களெல்லாம் அதைத்தான் சொல்லியிருக்காங்க.